அப்படின்னா இன்னும் அவன் வயசுக்கு வரலன்னு அர்த்தம். ஒரு லெவல் தாண்டறப்ப அப்பா அப்படின்னா, அப்பான்னா அவன் ஒரு லெவலை தாண்டுறான், அப்பனுங்கெல்லாம் இனி ஒழுங்கா இருக்கணும்னு அர்த்தம். இது இயற்கையிலேயே கொடுத்த அபாய அறிவிப்பு. அதுக்கப்புறமும் சில அப்பனுங்க டேய் வாடா என்னடா அப்படின்னா அவங்க மகனை அதான் வர்றோம்ல பெண்ண அப்படின்னா, டேய் நான் அப்பாடா, அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற, அம்மா சொல்லுச்சு நீ தான் அப்பான்னு அப்படின்னா. டேய் என் மகனாடா, அப்படியே அடங்கி உடங்கி இருந்த பையன் இப்படி பேசுறியடான்னு. அந்த நேரத்தில் அவர் யாரு கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தார்னா, நாகூரில் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்காங்க, பாதியிலே ஒடியான்ட்டார். உடனே இவனை இங்கே வச்சிருந்தா படிக்க மாட்டான்ட்டு திருவாரூருக்கு அனுப்பியிருக்காங்க. திருவாரூரில் யார் இருக்கா அப்ப? இவருடைய ஏஜ் குரூப்பு என் தானை தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நட்பு அப்பதான் கிடைச்சிருக்கு. ரெண்டு பேரும் இந்த திருவாரூர்ல ஓடம்போக்கி ஆறு, அங்க அந்த ஆத்துக்குள்ள உட்காந்து மீட்டிங் போட்டிருக்காங்கய்யா. 10 வயசு 11 வயசுல அந்த மீட்டிங்க்கு கூட்டத்தை சேர்க்கறதுக்கு 10 வயசுலேயே பாடி தானை தலைவர் டாக்டர் கலைஞரை டவுசர் போட்டு தலைமை தாங்க வைத்து பாடி அவரை பேச வைத்த முதல் இசைக்கலைஞன் எங்களுடைய இசை முரசு நாகூர் EM Hanifa அவர். 10 வயசுல என் தலைவரை பேச வச்சிருக்காரியா திருவாரூர் ஓடம்போக்கி ஆறுல. அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா அவர்கள் 1949 தொடங்கி முதல் மாநாடு 1951 சென்னையில் நடக்கும் பொழுது முதல் பாடல் பாடி மாநாட்டை துவக்கி வைத்தவர் எங்கள் இசை முரசு நாகூர் EM Hanifa அவர். அதில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துபவர் அப்படின்ட்டு அந்த போஸ்டர்ல போட்டிருக்காங்க. யார் யார் தெரியுமா? பாடல் பாடி துவக்கி வைப்பவர் நாகூர் EM Hanifa, கலை நிகழ்ச்சிகள் நடத்துபவர் MG Ramachandran, SS Rajendran, KR Ramasamy, MR Radha அப்படின்ட்டு TV நாராயணசாமின்ட்டு நடிகர்களை பூரா ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் கலை நிகழ்ச்சி நடத்திருக்காங்க முதல் மாநாட்டில். இரண்டாவது மாநாடு திருச்சியில் 1956 நடந்திருக்கு. அதிலும் முதல் பாடலை பாடி அண்ணா அவர்கள் பேசுவதற்கு முன்னால் பாடலை பாடி மாநாட்டை துவக்கி வைத்தவர் இசை முரசு நாகூர் EM Hanifa அவர். இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பதற்கு அடித்தளமிட்ட ஆலமரத்தின் வேர் யார் என்றால் எங்கள் இசை முரசு நாகூர் EM Hanifa. Leon இன்னைக்கு கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி பாடநூல் கழகத்தின் தலைவர் அன்னைக்கு இருக்கேன்னா ஐயா அவர்கள் உழைத்த அந்த உழைப்பும் பாடிய பாடலும் தான் இன்னைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியை உயர்த்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞன்.
அவர் மிகப்பெரிய நகைச்சுவையாளர் வேற, ஜாலியாக இருப்பார் எந்த நேரத்துலையும். ஒரு மனுஷன் நல்லா மனம் விட்டு சிரிக்கிறான்னா அவனால் யாருக்கும் தொந்தரவே இல்லைன்னு அர்த்தம். இந்த சிரிக்காத ஆள் தான் ரொம்ப டேஞ்சரான ஆள். இந்த கூட்டத்தில் இன்னும் ஒரு ஆள் இன்னும் சிரிக்கவே இல்லை. நான் பயந்துட்டேன், ஒருவேளை தமிழ் தெரியாதவராக இருக்கும்னு பார்த்தா தமிழில் தான் பேசிக்கிறாரு. ஆனால் இன்னும் சிரிக்க முடியலன்னா அவருக்கு ஏதோ மேட்டரில் கோளாறுன்னு தான் அர்த்தம். இதை நான் சொல்லலை, கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் சொன்னார். அந்த நகைச்சுவையாளர் கலைஞரோட பழகுனவர் அவர். இந்த நாகூருக்கு பக்கத்தில் காரைக்கால், பாண்டிச்சேரி. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பாண்டிச்சேரிக்கு எதுக்கு போவாங்க? கல் குடிக்க போயிருக்காங்க. இவரையும் கூட்டு போயிருக்காங்க கல்லு கடைக்கு. கூட்டு போய் மாப்பிள்ளை குர்ற அப்படின்னு, வேணாண்டா, இப்படித்தான் ஏற்றி விடுவாங்க. கொஞ்சம் ஒன்றும் செய்யாது அப்படின்னா, இல்லைடா எனக்கு சேராதுடா, வாந்தி வேணாம், குடிச்சு பாடுறா, வாந்தி வந்து அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. வாந்தி வருது, வந்துருச்சுல்ல உனக்கு ஒத்துக்குருச்சுன்னு அர்த்தம் அப்படின்ட்டு அவனை குடிக்க வச்சு விடுவான். ஆனால் நாகூர் ஹனீஃபா அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட கள்ளுக்கடைக்குள்ளேயே போவாராம். அவங்கெல்லாம் கல்லை வாங்கி குடிப்பாங்களாம். இவர் ஒரு பொட்டலத்தில் வேர்க்கல்லையை வாங்கிட்டு கல் குடிக்கிறவங்களோடய நடந்து பேசிக்கிட்டே வந்து நட்பையும் பாதுகாத்து அந்த கல் குடிக்கிற அந்த தீமையிலிருந்தும் தன்னை விடுவித்து கொண்ட ஒரு அற்புதமான கலைஞன். எப்படியாவது குடிக்க வச்சிருவாங்கன்ட்டு என்ன செய்வாராம், வேர்க்கடலை பொட்டலத்தை வாங்கிட்டு மரத்து மேலே ஏறி போய் உட்காந்துக்கிடுவாராம் அவங்க குடிச்சு முடிக்கிற வரைக்கும். ஏன்னா இடையில ஊற்றி விட்டாங்கன்னா என்னடா பண்ணுறதுன்ட்டு மேலே மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு அந்த கடலையை பூரா தின்னுட்டு கல் குடிச்சு முடிக்கிற வரைக்கும் கீழே இறங்காமல் அப்படி இருப்பாராம். அப்படிப்பட்ட அவர்கிட்ட இருக்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குணம், பகுத்தறிவு சிந்தனையையும் இறை மார்க்கத்தையும் இரண்டு கண்களாக பாவித்து இரண்டுக்குமே அவர் மிக விசுவாசமாக இருந்த ஒரு அற்புதமான கலைஞர். அவர் பாடுற பாட்டு இன்னைக்கு எத்தனையோ திமுக பாட்டெல்லாம் பாடுறாங்க. டிஎம் சௌந்தரராஜனே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிறைய பாட்டு பாடியிருக்கார். 4 கோடி மக்களுக்கு தலைவர் அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர் அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதே மாதிரி கழகம் நல்ல கழகம் நம் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும் அப்படின்னு பாடியிருக்காரு. ஆனால் இந்த பாட்டெலாம் இன்னைக்கு யாராவது பழைய ரெக்கார்டு ஏதாவது உருவி போட்டால் தான் உண்டு. ஆனால் இன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையில் எங்களை போன்றவர்கள் பேசுவதற்கு முன்னால் நாகூர் ஹனீஃபா அவர்கள் பாடிய பாடலை கேட்டால் தான் எங்களுக்கு மேடையில் உற்சாகமாக பேசுவதற்கு அந்த உற்சாகம் பிறக்கின்ற அற்புதமான குரலுக்கும் அற்புதமான கம்பீரமான ராகத்துக்கும் சொந்தக்காரர். ஓடி வருகிறார் உதய சூரியன் உள்ளமெல்லாம் இங்கு பொங்கி மகிழவே ஓடி வருகிறார் உதய சூரியன், ஓடி வருகிறார் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திட செய்த நாட்டிலே. பாடுவார். முழு பாட்டையும் பாடினா நேரம் ஆகும். அதை விட என் தானை தலைவனுக்காக அவர் பாடிய பாடல் கலைஞரை அரியாசனத்தில் கொண்டு போய் அமர்த்துவதற்காக பாடப்பட்ட பாடல். கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. எனக்கு கொடுத்த நேரத்தை விட 10 நிமிஷம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் இசை முரசு நாகூர் EM Hanifa அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை தம் உலகமெங்கும் எல்லா நாடுகளிலும் நீங்கள் நடத்துங்கள். அந்த எல்லா நிகழ்ச்சிகளிலும் இந்த லியோனி கலந்து கொண்டு அவருடைய புகழை மென்மேலும் அணி சேர்ப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று நம்ம ஆளூர் ஷாநவாஸ் அவர்களிடம் உறுதி சொல்லி, அவர் மேடையில் ஒன்று சொன்னார். நாகூர் EM Hanifa அவர்களுக்கு அரசு சார்பாக விழா எடுப்பது ஒன்று, இரண்டாவது அவருக்கு சிறப்பு சேர்க்கின்ற இரண்டு முக்கியமான விஷயங்கள் இந்த மேடையில் நான் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். நூற்றாண்டு கண்ட நாயகர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எங்கள் தமிழ்நாடு பாடநூல் கழகம் அதை நூலாக பாடநூல் கழகத்தின் வெளியீடாக நாங்கள் வெளியிடுவோம். அதில் நாகூர் EM Hanifa அவர்களை பற்றி திவான் அவர்கள் எழுதிய அந்த நூல் என்னிடம் இருக்கிறது. அந்த நூலை நாகூர் ஹனீஃபாவினுடைய தொண்டர்கள், அவருடைய ஆதரவாளர்கள், நான் எல்லோரும் உட்பட அந்த நூலில் முறையாக எதையெல்லாம் சேர்க்கலாம் நீக்கலாம் என்பதையெல்லாம் முடிவு செய்து அந்த நூலின் பிரதியை எங்களுக்கு கொடுத்தார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆதரவோடும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய அந்த ஆதரவோடும் நாகூர் EM Hanifa அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தமிழ்நாடு பாடநூல் கழகம் ஒரு நூலாக வெளியிடும் என்பதை முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கையாக வைத்து விரைவில் அதை வெளியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வேன் என்று இந்த நூற்றாண்டு விழாவில் எங்கள் உயிரினும் மேலான துபாய் ரசிக பெருமக்களிடம் இந்த வேண்டுகோளை முதலமைச்சருக்கு பலத்த கரவொலியோடு நான் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் செந்தமிழ் சிற்பிகள் என்று தமிழுக்காக உழைத்தவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம், நூற்றாண்டு கண்டவர்கள், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் ஒரு அறையிலே வைக்கப்பட்டிருக்கிறது.
அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேராக இருந்து உழைத்த திராவிட சித்தாந்தத்தையும் மார்க்கத்தையும் மிக சிறப்பாக தமிழின் மூலம் வெளியிட்ட எங்கள் இசைமுரசு நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய படத்தை அந்த செந்தமிழ் சிற்பிகள் அரங்கத்தில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வைப்பதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஆவண செய்ய நம்ம மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மூலமாக இந்த கோரிக்கையை வைத்து எங்களை வியக்க வைத்த துபாய் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, வாழ்க இசைமுரசு, வாழ்க அவருடைய தமிழ், வாழ்க அவருடைய புகழ் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.